உங்கள் தகப்பனாகிய தேவன் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வைத்திருக்கிற திட்டமும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வைத்திருக்கிற ஆசீர்வாதமும் மிக பெரியது, மிக மிக பெரியது, உன்னுடைய அறிவுக்கு எட்டாதது. <laughs> ரைட்? அந்த பேதையாகிய பேதுருவிடத்தில் சொல்லுகிறாரு, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். அப்புறம் என்ன சொல்றாரு? நீ எதை கட்டுவியோ அது பரலோகம் எழுந்து நின்று கட்டுங்கிறாருங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவர்களே, நீங்கள் கட்டவும் கட்டவிழ்க்கவும் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு இருக்கிறீர்கள். Right? That's very important truth. ஐயா, எனக்கு அந்த அழைப்பு இருக்கிறதா? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் மிகப்பெரிய அழைப்பு வைத்திருக்கிறார். அது என்னவென்றால், மனிதனால் செய்ய முடியாத மிகப்பெரிய சாதனைகள். ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, யோசிங்க. அங்கே எகிப்தின் போர் வீரர்களை அழிக்க வேண்டும். இல்லாத ஒரு இடத்துல அல்லது ஒரு சமுத்திரத்துக்குள்ளே ஒரு சாலையை அமைக்க வேண்டும், தன்னுடைய ஜனங்கள் அந்த பக்கம் போகிறதுக்கு. இன்னொரு விதத்தில் சொன்னால், பார்வோனுடைய சேனையை கட்ட வேண்டும், தம்முடைய ஜனங்களை வழி நடத்தி கானானுக்குள்ளே கொண்டு செல்ல வேண்டும். ரைட்? <laughs> யாருங்க பயன்படுத்தினாரு? திக்குவாயன், மந்தனாவு, வீட்டு மாப்பிள்ளை கொலை செய்தவன். பாருங்கள், நீங்கள் ஒரு தீமையை கட்டும் பொழுது பரலோகம் எழும்பி நின்று சலிட்டடிக்குதுப்பா. பரலோகம் எழும்பி நின்று ஆர்ப்பரிக்கிறது. ஆமென். அன்னைக்கு பாருங்க, அந்த திக்குவாயன் தன்னுடைய கோலை நீட்டிட்டு என்ன சொல்றான்? இன்று கண்ட எகிப்தியனை இனி நீங்கள் ஒரு நாளும் காண போறதில்லை என்று சொன்னா பாருங்க, என்ன நடந்தது? வழியே இல்லாத சமுத்திரத்துக்குள்ள ஒரு காய்ந்த உலர்ந்த சாலை உண்டாயிற்று. பிரிந்து நின்ற தண்ணீர் அந்த சத்துருவுடைய கடைசி போர் வீரனையும் அழித்து போட்டது. அப்போ எதிரிகளின் சத்துவத்தை கட்டினது மோசே. ரைட்? அவன் தான் கட்டினான். இன்று கண்ட எகிப்தியனை இனி என்றுமே காண போறான். அழிச்சிட்டான் பாருங்க. இப்படி நீங்கள் சந்திக்கிற அத்தனை பேருடைய தீமையையும் அழிப்பதற்காகவே தேவன் உங்களை இந்த நாட்களில் என்னோடு இணைத்திருக்கிறார். அருமையான தேவர்களே, அது உன்னுடைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் வீட்டு பிரச்சனையாக இருந்தாலும் நீ என்ன செய்யலாம்? அந்த பிரச்சனை இல்லாமல் ஆக்கிவிடலாம், அதை இல் பொருளாக்கி விடலாம்.
அதே போல ஒரு வளமான வாழ்க்கையை நீங்கள் சுதந்திரித்து கொள்ள முடியும். ரைட்? இதைத்தான் யாரெல்லாம் செய்தாங்க? மோசே செய்தான், தாவீது செய்தான், யோசுவா செய்தான், ரைட்? எலியா, எலிசா, இயேசு கிறிஸ்து, பவுலு, பீட்டர் என்ன செஞ்சாங்க? அவர்கள் நன்மைகளை பேசினார்கள் அல்லது அவர்கள் தீமையை கட்டின பொழுது, வியாதியை விரட்டின பொழுது பரலோகம் எழுந்து நின்று அந்த வேலையை செய்தது. ரைட்? நன்மையை பேசும் பொழுது பரலோகம் எழுந்து நின்று நன்மைகளை கட்டவிழ்த்தது. இந்த வேலை செய்வதற்கு ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்குது. அலட்சியமாக உங்கள் வாழ்க்கையை விட்டு விடாதீர்கள். தேவன் உங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களால் கற்பனை செய்ய முடியாத ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். உங்களாலே இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு பயங்கரமான ஊழியத்தை வைத்திருக்கிறார்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.